Hi friends, welcome to ADADAA kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பிரியாணி செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, தக்காளி, லெமன், பட்டை இலை, கிராம்பு, இஞ்சி, அரிசி நான் வந்து தயிரில் ஊற வச்சு வச்சுருக்கேன். சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சாச்சு. இதுக்கப்புறம் செய்ய வேண்டியதை பார்க்கலாம். நான் இப்போ எண்ணெய் ஊற்றி டபராவை அடுப்பில் வச்சாச்சு. இந்த டபரா வந்து ஒரு 2 கிலோ அரிசி கிட்ட தாராளமாக வேகும். நம்ம எந்த அளவு பெரிய பாத்திரம் வச்சு வேக வைக்கிறோமோ சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ வந்து இதில் வந்து வாசனை பொருள் சேர்த்துக்கலாம். பட்டை, இலை, கிராம்பு. நான் 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்க்க போகிறேன். பாருங்கள், இதில் நம்ம வாசனைக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது நல்லா பொரியட்டும். வெங்காயம் சேர்த்தாச்சு. நல்லா வெங்காயம் வறுக்கணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி வேகட்டும். தக்காளி நல்லா நைஸாக வேகணும். தக்காளி நல்லா எந்த ஸ்டேஜில் வெந்துக்கிட்டு பாருங்க. இன்னும் நல்லா தக்காளி சாஃப்டாக வேகணும். வெந்ததுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட ஸ்மெல் நல்லா போகட்டும். போனதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தூள், இது கூடவே கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சம் கலருக்காக. இது கொஞ்சம் காரமும் கம்மியாக இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வாசனை போகட்டும். போனதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் 1 கப் அளவு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் சேர்த்துக்கலாம்.
தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்தாச்சு, நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம், அடி பிடிச்சிரும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிக்கன் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்து லெமன் சேர்த்துக்கலாம். இப்போது புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். புதினா சேர்த்து நல்லா கிளறி விட்டேன். இப்போது இதை கூடயே நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு அரிசிக்கு தேவையான தண்ணீரை வச்சிடலாம். அரிசி சேர்த்துட்டேன். அரிசி சேர்த்துட்டு அரிசி உடையாமல் லைட்டாக நம்ம பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியை பாருங்கள், ஃபுல்லாக நான் பரட்டி விட்டு ஒன்றும் சிக்கனு மேலே அப்படி இப்படி பரட்டி விட்ருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 6 கிளாஸ் தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ இது கூட லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். நல்லா சாப்பாடு வெந்திருக்கும். இது டக்குன்னு முடிகிற மாதிரி ஒரு பிரியாணி தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சிம்பிளாக செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸி, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். பிரியாணி பாருங்கள் எந்த அளவு வெந்திருக்குன்னு. நல்லா உதிரி உதிரி உதிரியாக சாப்பாடு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் போட்டு இறக்கிட்டோம்னா நம்மளோட பிரியாணி ரெடி. பார்த்தாவே தெரியும் உடையாமல் வெந்திருக்கு. கொஞ்ச நேரம் தம்மில் போட்டுடலாம். பிரியாணி பாருங்கள் அருமையாக வெந்துருச்சு. பார்க்கும் போதே தெரியுதா, சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டலை, அவ்வளோ அருமையாக வெந்திருக்கு. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இஞ்சி தெரியுமா? நான் இங்கே வைக்கணும்.